Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு கப் ரேஷன் புழுங்கல் அரிசியை சேர்த்து பாருங்கள், ஆச்சரியப்படுவீங்க, இனி அடிக்கடி செய்வீங்க. அதுக்கு வாணலில் 3 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா தண்ணீர் இந்த மாதிரி கொதி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசியை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது மாதிரி செய்யறதுனால ரேஷன் புழுங்கல் அரிசியோட வாசம் பூரா போயிடும். அரிசியோட பழுப்பு நிறம் மாதிரி நல்ல வெள்ளை வெள்ளைன்னு வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்கள் பல மணி நேரம் ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க. கொதிக்கிற தண்ணியில் ரேஷன் புழுங்கல் அரிசியை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிங்கனாலே போதும், நல்லா அரிசி சாஃப்டாகிடும். அப்படியே மூடி வச்சிடுங்க. நல்லா கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறினாலே அரிசி நல்லா ஊறி சாஃப்டாகிடும். எப்பயுமே பொதுவாக ரேஷன் பச்சரிசியோ ரேஷன் புழுங்கல் அரிசியோ எதுவாக இருந்தாலும் மணிக்கணக்கில் ஊற வைக்கணும், இல்லாட்டி அது நல்லாவே அரைபடாது. ஆனால் இது மாதிரி கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு 10 நிமிஷம் மூடி வச்சு திறந்திங்கன்னா அரிசி நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரிலாம் உடைக்கவே முடியாது. ரேஷன் புழுங்கல் அரிசியை மணிக்கணக்கில் ஊற வச்சாதான் உடஞ்சி வரும், நல்லாவும் அரைபடும். இப்போ இந்த தண்ணீரை வடிகட்டிட்டு ஒரு 2 முறை நார்மல் வாட்டரில் அலசி தண்ணியை வடியை விட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. நல்ல பழுப்பு நிறம்லாம் மாறி வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது பாருங்கள். ரேஷன் அரிசியோட வாசம் கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதோட எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு வரமிளகாய், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிருக்குங்க. ரொம்ப மழை மழை நைஸாக அரைச்சிடாமல் லைட்டாக இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வாணலை சூடு பண்ணியிருக்கு. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. பருப்பெல்லாம் செவந்து கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கங்க. ஏற்கனவே நம்ம அரிசியோட ஒரு மிளகு அரை டீஸ்பூன் சேர்த்து அரைச்சிருக்கோம். ஆனால் ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு சின்னதாக ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கங்க. ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டியதில்லை. லைட்டாக இது மாதிரி கலந்த பிறகு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் அரைச்சி எடுத்த அரிசி மாவை எல்லாத்தையும் சேர்த்துடுங்க.
மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வழிச்சு விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தாளிப்போடு சேர்த்து நல்லா கலந்திங்கனாலே மாவில் இருக்க ஈரம் பூரா வற்றி கொஞ்சம் திக்காகும். பாருங்கள், இது மாதிரி நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு உருண்டு வருது பாருங்கள். அரிசியோட தேங்காய், மிளகு கூடவே வரமிளகாலாம் சேர்த்துருக்கோம். இந்த தாளிப்போடு சேர்த்து சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போ கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி சேர்த்து கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி அப்படியே இறக்கி ஆற விட்டுடுங்க. லைட்டாக கை பொறுக்கிற சூடு பதம் இருக்க பார்த்தே கைகளை தண்ணியில் நனைச்சிக்கங்க. நனைச்சிட்டு அப்படியே ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கங்க. எண்ணெய்லாம் இதுக்கப்புறம் தேவைப்படாதுங்க. நீங்கள் தண்ணி தொட்டுட்டு பிசைஞ்சிங்கனாலே கையில் ஒட்டி பிடிக்காது, பிசையவும் ஈஸியாக இருக்கும். நல்லா சாஃப்டாக பாருங்கள். இது மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக உருட்டிக்கங்க. இது மாதிரி உருண்டைகளாகவும் உருட்டிக்கலாம், இல்லை கொழுக்கட்டையாக கூட நீங்கள் பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதிலேருந்தே கொஞ்சம் மாவை எடுத்து வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் ஈஸியாக இருக்கும் அந்த மெத்தடில் செஞ்சு எடுத்துக்கங்க எல்லாத்தையுமே. இது மாதிரி மாவை வடையாக தட்டி எடுத்துக்கங்க. ரவுண்டாக தட்டிட்டு நடுவில் விரலால் ஹோல் பண்ணிக்கங்க. இது மாதிரி செய்கிறப்ப வேகிறதுக்கு அதிக டைம் எடுக்காது, சீக்கிரமாகவே வெந்து வரும். இதே நீங்கள் சூடான எண்ணெயில் இதே மாதிரி வடையாக கூட பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லாட்டி இது எல்லாத்தையுமே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்து வச்சுட்டு இது மாதிரி ஸ்டீமர் பிளேட் இருந்ததுன்னா அதில் கூட, வாழையில் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் அப்படியே பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு இது மாதிரி வரிசலாக அடுக்கி மூடி வச்சு அப்படியே ஒரு 10 நிமிஷம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. நல்ல கம கமன்னு மணமான சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. இப்போ லைட்டாக ஆறட்டும். இதை அப்படியே வெளியே எடுத்து வச்சு சுட சுட பரிமாறலாம். சூப்பரான சுவையான மாலை நேர உணவாகவும் கொடுக்கலாம், காலை நேர டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாம், நைட்டு டின்னர் கூட செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அருமையாக இருக்கும். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் என்ன டிஃபன் செய்யறதுன்னு குழப்பமாக இருந்ததுன்னா அதிக நேரம்லாம் ஊற வைக்காமல் சட்டுன்னு நினச்ச உடனே ரேஷன் புழுங்கல் அரிசியை வச்சு ஈஸியான சாஃப்டான இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.